வணக்கம். சில பழக்கங்களை விடவே முடியாதுன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சோம் அதே இடத்துல நிக்கிற மாதிரி. அந்த போராட்டத்தை ஒரு புது கண்ணோட்டத்துல பார்த்து அதுக்கான ஒரு தீர்வை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த கேள்வி இருக்கே, நமக்குள்ள நாமளே பல தடவை கேட்டுக்கிற ஒரு கேள்வி. இது நமக்குள்ள ஒரு விதமான சோர்வையும் குற்ற உணர்ச்சியும் உண்டாக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கான விடையத்தான் நாம தேட போறோம். முதல்ல நாம ஏன் இந்த முடிவே இல்லாத ஒரு போராட்டத்துல, ஒரு சுழற்சியில மாட்டிக்கிறோங்கிறது புரிஞ்சுக்கலாம். இது ரொம்பவே பொதுவான ஒரு உணர்வு தான்.
ஒரு பழக்கத்துக்கிட்ட மறுபடியும் நம்ம தோத்து போகும்போது நம்மள பலருக்கும் இப்படித்தான் தோணும். நம்ம மேலேயே நமக்கு கோவம் வரும், நம்மள நாமே குறைச்சொல்ல ஆரம்பிப்போம். இது நம்ம மன உறுதியை இன்னும் குறைச்சு அடுத்த தடவை முயற்சி பண்றதை இன்னும் கஷ்டமாக்கிடும்.
இப்போ இந்த விஷயத்துல இருக்கிற ஒரு முக்கியமான முரண்பாட்டை பாருங்களேன். ஒரு பழக்கத்தை நம்ம எவ்வளவு கடுமையா எதிர்க்கிறோமோ அந்த பழக்கம் மேல இருக்கிற நம்மளோட ஈர்ப்பு இன்னும் அதிகமாகுது. ஏன் அப்படி நடக்குது? இது ஒரு சிம்பிளான உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். ஒரு கயிறுல ஒரு முடிச்சு இருக்குன்னு வைங்க. அதை அவிழ்க்கணும்னா என்ன பண்ணுவோம்? அது இன்னும் வேகமா இழுத்தா என்ன ஆகும்? அது இன்னும் டைட் ஆகிடும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு பழக்கத்தை மனபலத்தை மட்டும் வச்சு எதிர்க்க முயற்சி பண்ணும்போது அது இன்னும் வலுவா நம்மள புடிச்சுக்கிடு. சரி, அப்போ மன உறுதி, அதாவது வில் பவரே தப்பா? இல்லவே இல்ல. ஆனா வில் பவரை மட்டும் நம்பி நமக்குள்ளேயே ஒரு சண்டை போடுறது சரியான வழி கிடையாது. அதோட மறுபக்கத்தை பற்றி பாப்போம். மூல நூல்ல ஒரு சின்ன கதை இருக்கு. ஒரு ராஜா ஒரு நாற்காலிய தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதா நினைச்சார். ஆனா அவரால அதை விட்டுட்டு நகரவே முடியல. அவர் எங்க போனாலும் அதை தூக்கிட்டே போறார். கடைசியில தான் அவருக்கு புரியுது, தான் நாற்காலிய பிடிக்கல, அந்த நாற்காலி தான் தன்னை ஒரு கைதி மாதிரி புடிச்சு வச்சிருக்குன்னு. நம்ம பழக்கங்களும் அப்படிதான். நாம அதோட சண்டை போடுறதா நினைச்சுக்கிட்டு உண்மையில அதுகிட்ட நாமளே சிறைப்பட்டு போயிடுறோம்.
அப்போ இந்த போராட்டம்ங்கிற அப்ரோச்னால என்னதான் நடக்குது? இங்க பாருங்க. நாம ஒரு பழக்கத்தோட போராடும்போது அது நம்ம மன அழுத்தத்தை, டென்ஷனை தான் அதிகமாக்குது. அதோட சண்டை போடும்போது அது மேல இருக்கிற ஆசை இன்னும் வலுவாகுது. வில் பவரை வச்சு நம்மள நாமே கட்டாயப்படுத்தும் போது கடைசியில நாம தான் டயர்டாயிடுறோம். சுருக்கமா சொல்லணும்னா இந்த வழி தோல்விக்கு தான் கொண்டு போய் விடும்.
சரிப்பா, சண்டை போட்டா வேலைக்காகாது. அப்போ வேற என்னதான் வழி? அதுக்கு நம்ம பழக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணத்தை நாம கண்டுபிடிக்கணும். இதுதான் இந்த முழு விஷயத்தோட திருப்பு முனையே.
நம்மளோட கெட்ட பழக்கங்கள்லாம் நம்மளோட பலவீனத்தோட அடையாளம் கிடையாதுங்க. அது நம்ம மனசு ஒரு விதமான சுகத்தையோ இல்ல ஒரு ஆறுதலையோ தேடுறதோட வெளிப்பாடு. சிகரெட் பிடிக்கிறதுல இருந்து அதிக நேரம் சோஷியல் மீடியா பாக்குறது வரைக்கும் ஒவ்வொரு பழக்கத்துக்கு பின்னாடியும் ஒரு ஆறுதலை தேடுற முயற்சி ஒளிஞ்சிருக்கு. இதுதான் சுகம் தேடல்னு சொல்றோம்.
ஆக ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். நாம அந்த பழக்கத்தோட சண்டை போடுறத விட்டுட்டு அந்த பழக்கம் ஏன் உருவாச்சுன்னு யோசிக்கணும். அது நம்மளோட எந்த தேவைய, எந்த ஆறுதலை பூர்த்தி செய்ய முயற்சி பண்ணுது. அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சிட்டா பழக்கத்தை மாத்துறது ரொம்பவே ஈஸியாகிடும்.
சரி, அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன? இங்கதான் ரிலாக்ஸ் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த சாவி வருது. ஆமாங்க, எதிர்க்கிறத விட ஓய்வா இருக்கிறதுல தான் அதிக சக்தி இருக்கு.
இந்த உருவகம் இதை ரொம்ப அழகா விளக்குது. நீங்க மன அழுத்தத்தோடவும் போராட்டத்தோடவும் இருக்கும்போது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவு உங்க மனசுல ஆழமா பதியாது. அது இறுகி போன மண்ணுல விதை போட்ட மாதிரி. ஆனா உங்க மனசு ரொம்ப அமைதியா ரிலாக்ஸ்டா இருக்கும்போது நீங்க எடுக்கிற ஒரு சின்ன மென்மையான முடிவு கூட ஒரு விதை மாதிரி வளமான நிலத்துல விழுந்து ஆழமா வேரூன்றிடும்.
இந்த ரெண்டு மனநிலைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. பதட்டமான மனசு எந்த ஒரு மாற்றத்தையும் ஒரு எதிரி மாதிரி பார்க்கும். ஆனா நிதானமான ரிலாக்ஸ்டான மனசோ புது யோசனைகளையும் மாற்றங்களையும் திறந்த மனசோட வரவேற்கும். அதனால மாற்றத்துக்கான சரியான இடம் அமைதியான மனசுதான்.
இப்போ இதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இதோ ஒரு ரொம்ப சிம்பிளான வழிகாட்டி.
இந்த முறைய மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிக்கலாம். முதல் படி ஓய்வு நிலை. உங்க மனசு ரொம்ப அமைதியா இருக்கிற ஒரு தருணத்தை, உதாரணத்துக்கு தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நிலைய தேர்ந்தெடுங்க. இரண்டாவது படி கற்பனை. அந்த அமைதியான நிலையில அந்த பழக்கத்திலிருந்து நீங்க விடுபட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்க. அந்த சுதந்திரத்தை உணர்ந்து பாருங்க. மூன்றாவது படி மென்முடிவு. கடைசியா அதே ஓய்வான நிலையில நாளையிலிருந்து நான் சுதந்திரமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்மையான ஆனா உறுதியான முடிவை எடுங்க. இது ஒரு போராட்டம் இல்லைங்க, இது ஒரு புது விதையை நடுற மாதிரி.
இந்த முறையோட அடிப்படை கொள்கையே இதுதான். உங்க மனசோட சண்டை போடுறதுக்கு பதிலா அதோட ஒத்துழைச்சு ஒரு புது பாதையை உருவாக்குறீங்க. இது ஒரு மோதல் இல்ல, ஒரு சமரசம்.
இறுதியா இந்த அணுகுமுறை நமக்கு ஒரு ஹோல் டைம் புது கண்ணோட்டத்தை கொடுக்குது. நம்மள நாமே விமர்சனம் பண்றதை நிறுத்திட்டு நம்மள புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த முழு விஷயத்தோட முக்கிய பாடங்களை சுருக்கமா பாப்போம். ஒரு பழக்கத்தை எதிர்த்தா அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். கெட்ட பழக்கங்கள் எல்லாமே ஒரு வித சுகம் தேடல் தான். அமைதியான மனசுதான் மாற்றத்தை ஏத்துக்கும். அதனால ஆசை அதிகமா இருக்கும்போது முடிவு எடுக்காதீங்க. மனசு அமைதியா இருக்கும்போது மாற்றத்துக்கான விதைய நடுங்க. இதுதான் நம்ம கத்துக்கிட்டதோட சாராம்சம்.
இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். உங்க பழக்கத்தை ஒரு எதிரியா பார்க்காம அது உங்களுக்கு அனுப்புற ஒரு மெசேஜ் மாதிரி பாருங்க. அது உங்ககிட்ட என்ன சொல்ல முயற்சி பண்ணுது, உங்களுக்குள்ள இருக்கிற எந்த ஆறுதல் தேடல அது வெளிப்படுத்துது, இத பத்தி யோசிக்கிறதே மாற்றத்துக்கான முதல் படி.